Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் கறி பண்ண போகிறோங்க. சிம்பிள் அண்ட் ஈஸிங்க, பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதை விட ஈஸியாக சிக்கன் கறி பண்ணவே முடியாது. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி சோம்பேறி சிக்கன் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ. இப்போ இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பெரிய தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய ஸ்பூன் தயிர், கொத்தமல்லி இலை தேவையான அளவுக்கு, கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி. கஸ்தூரி மெத்தி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. இப்போ இதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இதுக்கு மேலே நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல. இப்போ நம்ம வந்து தட்டு போட்டு மூடிடலாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மூடி எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, இவ்வளவு தான். ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். அதனால் அடிக்கு ஒருக்கா கிளறி விட்டாலே போதுங்க. ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க. கால் மணி நேரமாக சிக்கன் வெந்துட்டுருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது. நம்ம எப்படி போட்டோம், இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியே ஊற்றலை, தண்ணி சிக்கன்லேருந்து தண்ணி தாங்க. அடிக்கு ஒருக்கா கிளறி விடுங்க, ஏன்னா அடி பிடிச்சிக்க போது. மண் பாத்திரங்க, எனக்கு அடி பிடிக்கல. சில்வர் பாத்திரத்தில் வச்சா கண்டிப்பாக அடி பிடிக்குங்க. அடிக்கு ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகணுங்க சிக்கன். இந்த தண்ணியில் இஞ்சி வரணும். சிக்கன் நான் மூடி போடலைங்க, ஓப்பன்லேயே தான் விட்டுருந்தேன். ஏன்னா நம்ம தண்ணி வற்றணும். இப்போ பாருங்கள், அப்பையும் லைட்டாக தண்ணி இருக்குது. ஏன்னா நான் இந்த அளவு இதுக்கு மேலே விட்டால் ஃபுல்லாக கறி கறியாக இருக்கும், சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட முடியாதுங்க. இது கரெக்டான அளவு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி கூட பாருங்கள் மேலே கொதிச்சிட்ருக்கு. ஏன்னா நம்ம மண் சட்டியில் வச்சதுனால அந்த சூடு இருக்கிற வரைக்கும் அது அப்படி தாங்க பப்புள்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். இந்த சிக்கன் இது மாதிரி சோம்பேறி சிக்கன் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக அண்டு ஈஸிங்க. பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.